ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆக்டர் மணி பேசுறேன். இப்போ வந்து நாங்கள் ரெகுலராக வாரம் வாரம் வந்து ஒரு கண்டென்ட் வீடியோ போட்டுன்னு இருக்கோம். அந்த கண்டென்ட் வீடியோக்கு எல்லாரும் பார்க்குறீங்க, லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இது அப்படியே நீங்கள் ஃபாலோ கொடுத்து கண்டினியூவாக எங்களுக்கு வந்து லைக் கொடுத்தா நல்லா இருக்கும். நீங்கள் பார்க்கறது இல்லாமல் மற்றவங்களும் பார்க்கணும், மற்றவங்களும் பார்த்து ரசிக்கணும். அதனால ஷேர் பண்ணிடுங்க. அனைவருக்கும் வணக்கம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க.
பத்தல மக்களே, நாங்க போடுற எஃபெக்ட்டுக்கு நீங்க கொடுக்குற சப்போர்ட் பத்தவே இல்லை மக்களே. தயவு செஞ்சு இன்னும் நீங்க நிறைய சப்போர்ட் பண்ணாதானே எங்களை மாதிரி கலைஞர்கள் நிறைய பேர் வெளியே தெரிவாங்க. தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பத்தவே இல்லை. இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க யூடியூப்லயும் இன்ஸ்டாலையும், பாத்தீங்கன்னா சுத்தமா பத்தவே இல்லை மக்களே. தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க.
நான் நடிகன்.
அனைவரும் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் நடிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோஸ் எல்லாம் வரும், எல்லாரும் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Bye bye.
நான் வயசுக்கு ஆகுது உங்களுக்கு. நானும் கேட்டு போச்சு.
எங்க வாங்க, நேரம் ஆச்சு.
இவ்வளவு
உங்க வெயிட் பண்ணி தம்பி, உங்க துப்பாக்கி இதே மாதிரி கட் பண்ணலாம்.
விடுங்கப்பா, நடக்கிறதா நடக்கும்.
இதே மாதிரி ஆயிட்டாங்க. புதுசா.